தங்காலை சேனை மோதிர பகுதியில் இருநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் பார ஊர்தியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்காலை கொடல்ல கடுருப்போகுண வீதியில் வைத்து இந்த பாரவூர்தி கைப்பற்றப்பட்டுள்ளது. தர்பூசணி பழங்களை கொண்டு செல்லும் போர்வையில் குறித்த போதைப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் போதைப் பொருளுக்கு மேலதிகமாக சம்பந்தப்பட்ட பாரவூர்தியில் இருந்து ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் ஐந்து நவீன ரிவால்வர்களையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என கோரியும் வடக்கு மாகாணத்தில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி கடுமையாக மேலோங்கி வருகின்றது என்றும் தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அலுவலகத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினராலேயே இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் உள்ள அங்கு வந்த சில நபர்களால் குழப்பம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இல்ல, காசை வேண்டி ரெண்டு ஆதாரப்படுத்தணும் என்ன? சும்மா இப்ப இப்ப நீங்க வேற இல்ல, நீங்க கல்வி சமன் சார்பில் கதைக்கே இல்ல, இது ஏதோ நோக்கத்துல வந்திருக்கிறீங்க.
வாகனம் எடுக்கிற தேவையில்லாத வேலை பார்க்கறீங்க. நீங்க மீடியா உங்களை கொண்டு எடுத்து வச்சு வாழ்ந்து மீன் எடுத்து நிற்கிறேன் இதுதானே பெரிய நீ உங்களால நாசமா இந்த மீடியா நாசமா போகும் நாடு நாடே நாசமா போகும். உங்களை மாதிரி மீடியா மீடியா இல்லை, நீங்க ஊரை கெடுக்கிறாங்க.
எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மூன்று தேர்தல்களை நடாத்தியுள்ளது. தற்போது தேர்தல் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு முயற்சி செய்வோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையின் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் சரியான பொருளாதார ஒரு ஸ்திரத்தை உண்டாக்கி கொண்டு வருகிறோம்.
ඒ ආර්ථිකය පුළුල් වෙනකොට විවිධ රැකියා අවස්ථා නිර්මාණය වෙනවා.
அது அந்த எங்களோட பொருளாதாரம் வந்து சரியாக வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட போது உங்களுக்கான சரியான தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
ඒ රැකියා අවස්ථා වලට ඔබ ප්‍රයෝජනයට ගන්න නම් ඔබට ඊට අදාළ පුහුණුවක් අවශ්‍ය වෙනවා.
நீங்கள் அந்த தொழில்களுக்குள்ள சரியாக போய் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான பயிற்சிகள், சரியான பயிற்சிகள் நீங்கள் எடுத்திருக்க வேண்டும்.
උදාහරණයක් විදියට
உதாரணமாக
අපි බලාපොරොත්තු වෙනවා ලබන දෙදහස් තිහ වසර වෙනකොට ලක්ෂ පනහකට ආසන්න සංචාරක ප්‍රමාණයක් ලංකාවට ගෙන්වා ගන්න.
நாங்கள் அடுத்த வருடம் என எதிர்பார்த்திருக்கிறோம் ஐம்பதுக்கு லட்சத்துக்கு மேற்பட்ட எமது வெளிநாட்டு தொழில்களை இங்கே கொண்டு வர்றதுக்காக.
ඒ නිසා සංචාරක ක්ෂේත්‍රයේ රැකියා විශාල ප්‍රමාණයක් නිර්මාණය වෙනවා.
எங்களுக்கு சுற்றுலா வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் ஒரு தொகை இங்கே உருவாகும்.
ඒවට යන්න නම් ඔබ ඊට සූදානම් වෙන්න ඕනකම තියෙනවා.
அதற்காக நீங்கள் இப்பவே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும்.
வடக்கு மற்றும் கிழக்கு மனிதாபிமான நடவடிக்கையின் போது இராணுவத்தினால் விடுதலை புலிகளின் வங்கிகளில் இருந்து கைப்பற்றப்பட்ட தங்கப் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய ரத்னங்கள் மற்றும் நகைகள் அதிகார சபையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த குறித்த பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் இலங்கை வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்வரும் நாட்களில் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் சிறை செல்ல நேரிடும் என பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதயன் ஹம்மன்பில தெரிவித்துள்ளார். சொத்துக்களின் பெறுமதிகளை குறைத்தல், சொத்துக்களை மறைத்தல் மற்றும் போலியான தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பேசுபொருளாக மாறியுள்ள அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதயன் கம்மன்பில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
නිසා කුහක නොවි ආණ්ඩුව පළමු වසර තුළ ඉටු කළ වැඩ කොටස සිහිපත් කිරීම විපක්ෂයේ ඉන්න අපේ යුතුයකමක් වගකීමක් වෙනවා. ආණ්ඩුව මුලින්ම කළේ අත්තනගල්ල පැත්තේ නිදානයක් හාරන.
பதுளை எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ள நிலையில் விபத்திற்கான காரணம் வெளியாகியுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து கடந்த நான்காம் திகதி இரவு எல்ல வெள்ளவாய் வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து அறிக்கையின்படி விபத்துக்குள்ளான பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் தடையாளி அமைப்பில் குறைபாடுகள் இருந்தமையும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உரழு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீண்ட நாட்களாக ஐஸ் பாவனையில் ஈடுபட்டு வந்த குறித்த இளைஞர் பாவனைக்காக வைத்திருந்த பொருட்களுடன் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரி மனையை பாதுகாக்குமாறு கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மந்திரி மனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ள நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏவிபியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்தில் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார திருத்த சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட நான்கு முழு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபையின் சில ஊழியர்கள் இவ்வாறு நிறுவப்பட்டுள்ள நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த விருப்ப கடிதங்கள் காலை இலங்கை மின்சார சபை தலைமையகத்தில் இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க கேமபாலவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன.